ஓம் I'm cream ஸ்ரீம் மாசி பெரியண்ண சுவாமியே கமண்டலகஸ்தாய ஜடாதராய ஸ்வாஹா. ஓம் குரும் அஸ்தாங்காய மகாவீராய தம் ஸ்நேத்ராய மாலாதனாய நீலாம்பிரதாய சர்வபாபகனே சர்வபயாக்கனே சிவபுத்திராய கருப்பாய கிருபாகராய ஸ்வாஹா. வணக்கம் நண்பர்களே. கொல்லிமலை ஸ்ரீ மாசி பெரியண்ண சுவாமியின் இலவச arulvakku pirasannam நமது சேனலில் கூறப்படும். 1008 கருப்பருக்கும் மூத்த முன்னோடி தெய்வமாம் கொல்லிமலை ஸ்ரீ மாசி பெரியண்ண சுவாமி. அவருக்கு காவலாய் அமர்ந்திருப்பவர் ஸ்ரீ மாசி பெரிய கருப்பண்ண சுவாமி. இந்த மாபெரும் இரு தெய்வங்களின் அருளால், அவர்களின் ஆசியால் இந்த arulvakku pirasannam கூறப்படும். நண்பர்களே, தங்கள் வாழ்வில் நடந்த விஷயங்கள், நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள், இனி நடக்கப் போகின்ற விஷயங்கள், இதை அனைத்தும் துல்லியமாக அறிந்து arulvakku pirasannam சொல்லப்படும். உங்கள் வாழ்வின் துயரங்கள், துன்பங்கள், இன்னல்கள், இடையூறுகள் அனைத்தும் இந்த மாபெரும் இரு தெய்வங்களின் அருள் ஆசியால் நீக்கப்படும். நண்பர்களே, முழு நம்பிக்கையுடனும் முழு பிரார்த்தனையுடனும் முழு பக்தியுடனும் நமது சேனலில் பங்கு பெற்று இந்த மாபெரும் இரு தெய்வங்களின் ஆசியுடன் உங்கள் வாழ்வின் இன்னல்களை நீக்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. அதாவது கருப்பண்ண சுவாமியின் மாபெரும் சக்தியால் பில்லி, சூனியம், ஏவல் இவை அனைத்தும் நொடி பொழுதில் தீர்க்கப்படும். இவை அனைத்தும் நமது சேனலில் இலவசமாக உங்களுக்கு arulvakku ஆலோசனைகள் வழங்கப்படும். நண்பர்களே, இருண்ட வாழ்வில் பேர் ஒளியாய் நம் மாசி பெரியண்ண சுவாமி வருகிறார். மாசி பெரிய கருப்பண்ண சுவாமியின் ஆசியுடன் அனைத்தும் இனிதாக நல்லதாக நடைபெறும். நண்பர்களே, திருமண தடங்கல்கள், குழந்தை வரங்கள், தொழில் முடக்கங்கள், சொத்து பிரச்சனைகள், இதுபோல இன்னும் கணக்கில் அடங்காத பிரச்சனைகள், விருப்பங்கள் அனைத்தும் ஐயாவின் திருநாமத்தோடு தீர்த்து வைக்கப்படும். துல்லியமான arulvakku, துல்லியமான குறி, துல்லியமான அருளாசிகள் வழங்கப்படும். முழு நம்பிக்கையுடன் வாருங்கள். உங்கள் நம்பிக்கை 100% வீண் போகாமல் நிறைவேற்றி தரப்படும்.
அனைத்து இடங்களிலும் அலைந்து திரிந்து எதையும் நிறைவேறாமல் போனவர்கள் நம் பிரசன்னம் arulvakku தேடி வந்து அனைத்தும் நிறைவேறி இன்று வாழ்வில் சந்தோஷமாக உள்ளார்கள். அதற்கு சாட்சிகரமாக நீங்கள் நம் நேரையில் பங்கு பெற்று பாருங்கள். உங்களுக்கு இதுக்கு உண்டான விளக்கங்கள் தெரிய வரும். முழு நம்பிக்கையுடன் வாருங்கள். இந்த மாபெரும் இரு தெய்வங்களின் ஆசியால் அனைத்து நன்மையும் வளங்களும் பெற மனதார ஆசீர்வதிக்கிறேன், பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.